அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இருநூறு பேர் கொண்ட ஒரு குழுவில் நூற்றி பத்து பேருக்கு ஆங்கிலம் தெரியும், அறுபது பேருக்கு ஆங்கிலமும் தமிழும் தெரியும். தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? இது ரொம்ப சின்ன கேள்வி தான். முதல்ல வந்து ஒரு வட்டம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். தமிழ், ஆங்கிலம். தமிழ் மட்டும்ன்றது இந்த இடம், அதனால் தெரியலை. ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்கள் நூற்றி பத்து, ஆங்கிலமும் தமிழும் தெரிந்தவர்கள் அறுபது பேர். ஸோ தமிழ் மட்டும் தெரிந்தவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க, ஆங்கிலம் தெரிந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பத்து. எனவே ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்களின் எண்ணிக்கை ஆங்கிலம் தெரிந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பத்து. இங்கே எழுதக்கூடாது, வெளியில் எழுதணும். சரியா? இப்போ இந்த நூற்றி பத்துலேருந்து இந்த அறுபதை நம்ம கழிச்சிட்டோம்னா ஐம்பது. இது ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்கள். இப்போ நமக்கு தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள் எண்ணிக்கை வேணும். மொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு இரநூறு பேர். இப்போ இந்த ஐம்பது, இந்த அறுபது, இந்த எக்ஸ், இது மூணு சேர்ந்தது தான் இரநூறு. சரியா? நமக்கு ஃபார்முலா கூட நமக்கு தெரியும். N of A union B equal to N of A plus N of B minus N of A intersection B. இது நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான். இது ஆங்கிலம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, தமிழ்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இது மொத்தம். ஆங்கிலம் மட்டும் வந்து ஐம்பது பேருக்கு தெரியும். தமிழ் இரண்டும் தெரிஞ்சது வந்து அறுபது. சரியா? ஸோ நமக்கு ஐம்பதில் அறுபது போச்சுன்னா மைனஸ் பத்துன்னு இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் வேறு மாதிரி யோசிப்போமா? இங்கே ஐம்பது, அறுபது தமிழ் மட்டும் தெரிஞ்சவங்க, நூற்றி பத்து இரநூறுல நூற்றி பத்து போச்சுன்னா தொண்ணூறு பேர் வந்து தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள். இப்போ இந்த மாதிரி யோசித்தமே, இது என்ன திங்க் பண்ணி பார்க்குறோம், எந்த அளவுக்கு சாத்தியம்னு பார்க்குறோம். ஓகேவா? வழிமுறை இதுதான். ஏன்னா படம் இப்படி தான் இருக்குது. இங்கே அறுபது, இங்கே ஐம்பது வந்துருச்சு, இங்கே எக்ஸ் எல்லாம் கூட்டினா தான் இரநூறு வருது.